சிவலிங்கத்து மேல போட்ட தங்க மாலை பாம்பா மாறுமா? குப்பையிலிருந்த காஞ்ச இலை தங்கமா மாறுமா? காசியில நடந்த இந்த அதிசயத்தை கேளுங்க. பணக்காரன் குபேரன் தாங்கிட்ட இருந்த அதிகமான செல்வத்து மேல இருந்த கர்வத்துல ஒரு தங்க மாலைய சிவனுக்கு போட்டான். ஆனா ஏழ சோமநாதன் கண்ணீரோட ஒரு காஞ்ச சருகு இலைய மட்டும் வச்சான். அடுத்த நொடி நடந்ததுதான் ஷாக். அந்த தங்க மாலை சீர்ற பாம்பா மாறி எல்லாரையும் பயமுறுத்துச்சு. காரணம், அதுல இருந்தது பக்தி இல்ல, கர்வம். ஆனா அந்த ஏழை கொடுத்த காஞ்ச வில்வ இலை லிங்கத்து மேல பட்டதும் தக தகன்னு மின்ற தங்கமா மாறுச்சு. ஏன்னா அதுல இருந்தது உண்மையான அன்பு. கடவுளுக்கு தேவை உங்க பணம் இல்ல, மனசுதான். திங்கக்கிழமையான இன்னைக்கு உங்க கவலை தீர மனசார வேண்டிக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க பிரார்த்தனைய கமெண்ட்ல ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்க. நன்றி.